ஒரு நாள் காட்டில் ஒரு நரி மிகவும் பசிக்கொண்டிருந்தது. பல நாட்களாக வேட்டையாட முடியாமல் தவித்தது. அப்போது அது ஒரு பெரிய கிணற்றின் அருகே சென்றது. கிணற்றுக்குள் பார்த்ததும், அடா, இன்னொரு நரி என்று அதிர்ச்சியடைந்தது. அது கிணற்றின் அடியில் தன்னுடைய பிரதிபலிப்பை பார்த்தது என்பதையும் அறியவில்லை. அந்த மற்ற நரி கூட தண்ணீர் குடிக்கப் போகும் போல தெரிந்தது. இவன் எனக்கு போட்டியா என்று கோபமடைந்த நரி சொன்னது. விடப்பெரிது, நீ என் கிணற்றில் தண்ணீர் குடிக்க முடியாது. அந்த பிரதிபலிப்பு நரி கூட அதே மாதிரி வாய் திறந்து பார்த்தது. அது பார்த்த நரி இன்னும் சீறி, அப்படியா, அப்போ நீயும் வரு என்று கிணற்றுக்குள் குதித்தது. கிணற்றுக்குள் விழுந்தவுடன் தான் உண்மை புரிந்தது, அது தன்னுடைய நிழல்தான். ஆனால் அப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. பின்னர் மற்ற விலங்குகள் அதை பார்த்து ஒரு பாடம் கற்றுக் கொண்டன. விடப்பெரிது, தந்திரம் செய்வதற்கு முன் உண்மையை தெரிந்துகொள், இல்லையெனில் தந்திரம் தன்னையே விழுங்கிவிடும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. பாடம்: அவசரமாக யோசிக்காமல் முடிவு எடுக்கக் கூடாது. சில சமயம் நமக்கு எதிரி போல தெரிபவன் நம்முடைய பிரதிபலிப்பாக இருக்கலாம்.